அஸ்லாம் வலைக்கும் வரகமத்துல்லாஹி ஒபரத்தில் மிகப்பெரியவன் இப்போ நான் சில சகோதரிகளுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்ற ஒரு பொழுது அவங்களோட பேர் சொல்லாம சில குறிப்புகளை சொல்லி சொல்றேன் கண்டிப்பா சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன் அலகதுல்லா இந்த செல்ஃபி ஸ்டிக் என் கையில இருக்க பொருட்களை கொண்டு நான் இப்ப அவளை நினைவு கூறுறேன் வருஷத்துக்கு முன்னாடி அவங்க கொடுத்து அனுப்புனது இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அவ்வளவு பயன்படுது இந்த கர்ச்சீஃப் அன்பு தோழி கல்கத்தால இருந்து வாங்கிட்டு வந்தது மாஷால நான் இங்கே பயணம் கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த கண்ணாடி வைக்கக்கூடிய பாக்ஸ் அவசர அவசரமாக இறங்கி கடையில் ஓடி போய் அதை வாங்கி கொண்டு வந்து ஒப்படைச்சது மாஷா அல்லா பிங்க் கலர் எனக்கு ரொம்ப ஃபேவரட் கலர் அப்படின்னு சொல்லும்போது அல்ஹம்துலில்லா இந்த சகோதரி பிறகு இந்த ஃபோன்கள் இதெல்லாம் வந்து எனக்கு இருந்து அவங்களே அம்மான்னு தான் கூப்பிடுவேன் அல்லாவோட பாதைக்காக இந்த பயணத்திற்காக டெடிக்கேஷனோட வாங்கி கொடுத்த அலைபேசிகள் மாஷா அல்லா இந்த லாவெண்டர் பாம் பெயினுக்கு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த லேவண்டரோடு சேர்த்த இந்த ஃபைவ் ஃபார்முலா பாம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது அதை நான் சிங்கப்பூர்லேருந்து அஸ்லாம் வலைக்கும் இது சிங்கப்பூர்ல இருந்து ஒரு சகோதரி வாங்கி கொண்டு வந்து அது ஒரு பெரிய ஹிஸ்டரி அந்த அதை தனியாக பதிவிடணும் சிங்கப்பூர்ல இருந்து வாங்கி கொண்டு வந்து அந்த சகோதரி அலமதுல்லா மாஷா அல்லா இந்த ஹேண்ட் பேக் இதுவும் எனக்கு கல்கத்தாவிலிருந்து பரிசாக வந்தது அதையும் ஒரு சகோதரி தான் கொடுத்தாங்க அஹமது இல்லா பிறகு சென்னையில் இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இந்த பேக் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இந்த பேக் உம்ரா பேக்ன்னு சொல்லி தான் கொடுத்தாங்க இதுல எத்தனை ஜிப் இருக்கும் எவ்வளவு இருக்கும் நம்ம டி நகர்ல இருக்கக்கூடிய ஒரு சகோதரி ஐநாவரத்தினுடைய பகுதிகளில் பசியாற்றுவோம் திட்டத்தை தொடர்ந்து சிறப்பாக எடுத்துருக்காங்க அந்த சகோதரி அவங்களோட அண்ணனோட கடையில் அப்படின்னு சொல்லி உம்ரா நீயத்தோட இந்த பேக் வாங்கினது அது பிறகு உம்ரா இப்போதான் வசப்பட்டுச்சு நமக்கு இந்த பேகு அந்த சகோதரி அவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ஒரு பெரிய ட்ரீட்மெண்ட் அப்போ கூட பசியாற்றும் திட்டத்துக்காக பணி செய்யணும் அப்படின்னு சொல்லி மனது அப்பிறகு எனக்கு ரொம்ப ஃபேவரேட்டான இந்த தேங்காய் பால் முறுக்கு ஸோ இந்த பிராண்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் இதை வந்து இப்போ அரை மூட்டைக்கு பார்சல் கட்டி கொடுத்து விட்டுருக்காங்க மிக்சர் காரா இந்த தேங்காய் பால் முறுக்கு இது வந்து அரை மூட்டை கொஞ்சம் சேர்ந்துருக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுக்க போகிறேன் ஸோ அந்த சகோதரிகள் நாலு பேர் சேர்ந்து பேக் பண்ணாங்க மாஷா அல்லா அலமதுல்லா இறைவன் மிகப்பெரியவன் இந்த மக்னா முத்துப்பேட்டையிலிருந்து ஒரு சகோதரி தன்னுடைய பிள்ளையோடம் சரியில்லாமல் கேரளாவில் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லி கேரளாலையும் என்னை வந்து பார்த்தாங்க முத்துப்பேட்டையில் ஒரு ஸ்கூலில் ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணாங்க பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு பரப்புரை அல்லா அந்த சகோதரி கொடுத்த இந்த மக்கனா இந்த மைக் சுபகானல்லா என்னோட பர்சனல் அசிஸ்டன்ட் என்னுடைய எல்லாவற்றுக்கும் கண்ணீரோடு நிறைய துவாக்கள் செய்யக்கூடிய ஒரு சகோதரி சண்டை போடுவேன் கோச்சிக்குவேன் திட்டுவேன் எல்லாம் செய்வேன் ஏன்னா வேறு யாரும் கிடையாது நமக்கு சுபஹானல்லா அந்த சகோதரி பிறகு இந்த ஃபர்தா இந்த ஃபர்தா வந்து பிங்க் கலர் இது வந்து மாஷாலா சுமக நல்லா பிள்ளைகளோடு சேர்ந்து விளையாடிக்கொண்டு எல்லாத்தையும் மாத்தி விட்டுருக்காங்க அல்ஹம்துலில்லா அப்போ இந்த பிங்க் கலர் இந்த பிங்க் கலர் ஃபர்தா இது வந்து அதிராம்பட்டினத்திலருந்து ஒரு சகோதரி அவங்களுக்கு அவங்க சகோதரி சிங்கப்பூர்லேயோ மலேசியாவிலேயோ இருந்து அனுப்ப அதை வந்து எனக்கு அனுப்பியிருக்காங்க ஸோ அனுப்பி அந்த வெளிநாட்டு சகோதரி அதை அதிராம்பட்டினத்திலிருந்து தந்த ஒரு சகோதரி மாஷா அல்லா ஒவ்வொரு விஷயம் என்னை சூழ்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் அல்லாஹ எத்தனை பேரோட துவா பிறகு இங்கே இருக்கக்கூடிய முசல்லா சுபஹான் அல்லா இந்த முசல்லா சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரி அவங்களுடைய மாமனார் சமீபத்தில் வஃ தாயிட்டாங்க இந்த முசல்லா சென்னையில் இருக்கக்கூடிய முசல்லா சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சகோதரி அவங்களுடைய மாமனார் இப்ப இந்த பயணம் கிளம்பி நான் வர்ற அடுத்த நாள் வஃபா தயிட்டாங்க அவங்களுக்காகவும் நிறைய துவா செஞ்சேன் இங்க இருந்து இறைவன் மிகப்பெரியவன் இப்போது இப்போ என் கையில இருக்கக்கூடிய இந்த பொருட்கள் என்னுடைய பயணத்துக்கு தேவையான விஷயங்கள் இந்த ஒவ்வொன்றையும் எனக்கு இஹ்ராம் ட்ரெஸ்ல இருந்து மக்கனால இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் எனக்கு இஹ்ராம் ட்ரெஸ்ஸை வந்து வேலூர்ல இருந்து ஒரு சகோதரி பல கடினங்கள் இயலாமை அவங்களோட போராட்டம்லாம் மிகப்பெரிய போராட்டம் அத்தனையும் தாண்டி ஜனத்தில் ஃபிரதோசை அடையணும் அப்படிங்கிறது அதுக்காக அவங்க மெனக்கெட்டு கொண்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்மலாம் கிராஸ் செக் பண்ணிக்கணும் அவங்க எவ்வளோ பெரிய போராட்டத்தில் இருக்காங்க அப்படின்னு யோசிக்கும் போது வேலூர்ல இருந்து ட்ரெஸ் கொடுத்து விட்ட அந்த சகோதரி இப்படி ஒவ்வொரு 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 விஷயத்துலையும் என்னை சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த பொருட்கள் எனக்கு தேவையான விஷயங்கள் இது எல்லாத்துக்குமே யார் பொறுப்பெடுத்திருக்கிறா அப்படின்னா தான் பொருட்படுத்திருக்கிறான் இந்த இதை எல்லா விஷயங்களின் தேவையையும் அவன் அறிந்தவனாக இருக்கிறான் அதனால எல்லாம் என்ன செஞ்சிருக்கானா என்னோட சகோதரிகள் இவங்களையெல்லாம் அனுப்பி கிட்டத்தட்ட நான் ஒரு பத்து பதினஞ்சு பேரை நான் சொல்லியிருப்பேன் அந்த இவங்களையெல்லாம் அனுப்பி இந்த வேலையை அல்லாஹ் செய்ய வச்சிருக்கான் இப்போ நான் பேசி கொண்டிருக்கிற இந்த செல்ஃபி ஸ்டாண்ட் ஒரு கேமரா ஃபிக்ஸ் ஆகிருக்கு அந்த கேமரால ஒரு செல்ஃபி ஸ்டாண்ட் இருக்கு அது கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் அவங்க வாங்கி கொடுக்குறாங்க அப்போ இது இவற்றையெல்லாம் பார்த்து பார்த்து என்னை சூழ்ந்திருக்கக்கூடிய கூடிய நான் உடுத்தி இருக்கக்கூடிய நான் சாப்பிடுகிற என் பைகள் என் பைகளில் இருப்பவை எல்லாமே அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான் யாரோ ஒருவரனுடைய இணைப்பை உருவாக்கி அதை கொடுத்து என்ன செய்ய வச்சான் என்ன சுகபோகமா வாழ வச்சு எங்கேயாவது கோட்டை கட்டி அரண்மனையில கொண்டு போய் உக்காத்தி வச்சானா இவற்றையெல்லாம் கொடுத்து அல்லாவோட பாதைக்கே வேலை செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தான் ரெண்டரை மாதங்கள் எழுபத்தி ஐந்து நாட்கள் பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு பரப்புரை பணி முடித்து விட்டு நம்ம வந்து நிக்கிறோம் அல்லாஹ் இந்த பணிகளை அவனே உருவாக்குறான் அவனே வேலை ஆட்களை தேர்வு செய்யறான் வேலையை வாங்கிக்கிறான் சுபகனா ஒவ்வொரு பக்திலையும் நியத்து யால நீ பெண் பிள்ளைகளை பாதுகாப்பாயாக அந்த வேலைகளுக்கு கருவியாக என்னை எல்லாம் நீ ஆக்கி கொள்வாராக இதுதான் நான் கபருக்குள்ளே போகிறதுக்கு தேவையான வெளிச்சத்தை அந்த பணிகளின் வாயிலாக உன் கருணையை கொண்டு நீ தந்து விடுவாயாக கண்ணு முன்னாடி பெண் பிள்ளைகள் பாதிக்கப்படுற அவலங்களை பார்த்து சகிக்க முடியாமல் அழுது அழுது கேட்கக்கூடிய அல்லாட்ட மன்றாடி கேட்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப பிரதானமான விஷயம் என்னோட இதுவா இது அப்போ அதுக்காக அதில் என்ன செய்யறான் நான் உனக்கான தேவையான விஷயங்களை நான் உருவாக்கி தருகிறேன் அப்படின்னு நியத்து வச்சு இந்த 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 நாட்டினுடைய இது கைக்கு வர்றதுக்கு அதுக்கு ஒரு சகோதரர் வந்து பணி செய்து நம்ம கையில அதை ஒப்படைச்சாங்க ஹேண்ட்பேக்ல வேற என்னென்ன இருக்குன்னு நான் மாஷா அல்லாஹ் இதுவும் ஒரு சகோதரி வாங்கி கொண்டு வந்து பைக்குள்ள போட்டுருக்காங்க இந்த இதே வந்து நம்ம கேட்டோம்னு சிங்கப்பூர்ல இருந்து வரவழைத்து ஒரு சகோதரர் அது இன்னும் இரட்டிப்பு மடங்காக அல்ஹம்துலில்லா மஷா அல்லாஹ் இந்த ப்ளூடூத் எந்த விஷயமும் எனக்கு குவைத்துல இருந்து அந்த இந்த கொடுத்த சகோதரி இந்த செல்ஃபி ஸ்டாண்ட் கொடுத்த சகோதரி அவங்க தான் இதை வாங்கி கொடுத்தாங்க இன்னமும் என்னுடைய பையில எப்போதும் இது இருக்கும் அலமதுல்லா மாஷா அல்லா இறைவன் மிகப்பெரியவன் சுபஹான் அல்லா இந்த மாத்திரை ஆயுர்வேத மாத்திரைகள் அங்கேருந்து ஒரு சகோதரி இஸ்லாமிய சகோதரி மருத்துவர் அங்கே இருக்காங்க அவங்க இப்போ ட்ரீட்மெண்ட்டு அங்கே தான் ஒரு டென் டேஸ் இருக்கணும்னு நேற்று வச்சு போனோம் பட் சிக்ஸ் டேஸ் தான் இருக்க முடிஞ்சது அவங்க அந்த சகோதரி எல்லாம் எவ்வளோ அழகாக பார்த்து கொண்டாங்க மொழி தெரியாத கேரளத்தின் அந்த சகோதரி அவ்வளோ நமக்கான விஷயங்களை செஞ்சு கொடுத்தாங்க பார்த்துக்கிட்டாங்க மாஷால ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு விஷயத்திலும் நமக்கு எல்லாம் நிறைய துவாக்களையும் நிறைய விஷயங்களையும் தந்திருக்கிறான் சுபஹான அல்லா என்னோட பைகளில் இருக்கிற விஷயங்களை வச்சு இதை நான் இது பண்ணேன் இந்த பாஸ்போர்ட் என்னுடைய கைக்கு வருவதற்கு எவ்வளவு போராட்டங்கள் நம்ம போராடணும் கிட்டத்தட்ட மதுரையில் கோர்ட்ல கேஸ் போட்டு அதுக்காக போராடி இந்த பாஸ்போர்ட்டை வாங்கணும் இதுக்காக நமக்கு வேலை செய்து கொடுத்த சகோதரர் ஒரு லாயர் மதுரையில் மாஷாலா அவ்வளவு அரும்பாடுபட்டு நமக்காக இதை பணி செஞ்சு கொடுத்தாங்க சுபகான அல்லா ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு விஷயமும் என்னோட பைகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் அல்லாஹ் எனக்கான சகோதர சகோதரிகளை நிறைய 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 அத்தாட்சிகளோடு எனக்கு உருவாக்கி தந்திருக்கிறேன் இதே சந்தோஷமான விஷயத்த சொல்லும் போது இப்ப லாயர்னு சொன்னோன்னே எனக்கு எதுவும் ஞாபகத்துக்கு வருது சமீபத்துல ஒரு கேஸ் அந்த கேஸ்ல கோர்ட்டுக்கு கட்டணும்னு ஒன்றரை லட்ச ரூபாய் நம்ம கிட்ட வாங்கி அதை ஏமாத்தி அப்படியான வழக்கறிஞர்கள் ஒரு பெண் ஒரு இஸ்லாமிய பெண் இப்படியானவங்களையும் நான் சந்திக்கிறேன் யா அல்லா அவங்களுக்கெல்லாம் நீ நேர் வழிய தந்துரு வேற எந்த பெண்ணையும் வேற எந்த சகோதரியையும் அவள் ஏமாற்றக்கூடியவளாக நரகத்தை தேடிக்கொண்டவளாக இதை இருக்க வேண்டாம் அவளுக்கு நேர்வழியை தந்துரு நம்ம துவா செய்யறதை தவிர வேற என்ன செய்ய முடியும் நாம் நம்புகிறோம் இன்னமும் நம்புகிறோம் இன்னமும் இந்த உலகத்தை நம்புகிறோம் அல்லாஹ் நமக்கான சரியான கருவிகளையே நம்மிடம் இனி தருவான் அப்படின்ற தான் கேட்டுக்கிட்டே இருக்கோம் இறைவன் மிகப்பெரியவன் இந்த காணொலியின் வழியாக நான் யாரையெல்லாம் நினைவு கூர்றேன் முடிச்சுக்கிறேன் புடிச்சுக்கிறேன் இந்த பையன் இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே பாருங்க இங்கே பாருங்க பாரு அங்கே பாரு என்ன நம்ம முகம் தெரியலையே ஆ இதுதான் வந்து இவ்வளோ நேரம் சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கா என்ன சுற்றி சுற்றி வந்து மாஷா இல்லா ஓடுங்க விளையாடுங்க ஸோ வந்து அலகம்துல்லா இவ்வளவு நேரம் என்னை சுற்றிலும் நான் என்னை சூழ்ந்திருக்கக்கூடிய பொருட்கள் எனக்கு கொடுத்து அனுப்பியவை இவற்றையெல்லாம் நினைவு கூர்ந்து அவங்களுக்கெல்லாம் நான் நிறைய நன்றி செலுத்தினேன் அதே மாதிரி எனக்கு கிளம்பும்போது ரெண்டு கொய்யாப்பழமும் ஒரு செப்பலும் நான் அப்புறம் எனக்கான உணவும் தயாரித்து கொடுத்து ஒரு சகோதரி சென்னையில் சென்னையில் இன்னொரு சகோதரி கொடுத்த தக்காளி தொக்கு இன்னும் என்னோட அறையில் இருக்குது வந்து மூணு நாள் ஆகியும் அது இன்னும் கெட்டு போகாமல் நல்லபடியாக இருக்குது பாசால் அந்த சகோதரி இவங்க எல்லாரும் சேர்ந்து நம்மளை வழி அனுப்பி வச்சாங்க இவ்வளோத்தையும் எப்பப்பயோ கொடுத்த விஷயங்களை சேகரித்து கொண்டு இந்த பயணம் நடந்திருக்கிறது இன்னும் எவ்வளவோ சகோதரிகள் இருக்கிறார்கள் இந்த மட்டில் இந்த காணொலியில் இவ்வளோ பேரையும் நான் சொன்னதுக்கு காரணம் எல்லாருக்காகவும் இங்கேருந்து நான் நிறைய துவா செய்யறேன் நான் யாரை எல்லாம் சொன்னேனோ அவங்க அத்தனை பேருக்கும் நீ நிறைய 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 பறக்க செய்ய தாய் தகப்பனை பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு பொறுப்பை ஒரு சகோதரி எடுத்துக்கொண்டார் மனநலம் சரியில்லாத என்னுடைய தகப்பனாரினுடைய பொறுப்பை அந்த சகோதரி எடுத்துக்கொண்டார் பெரிய கடினங்கள் என்னால உணர முடியுது என் பொறுப்பை அவள் எடுத்துக் கொண்டிருக்கிறாள் எனக்கு ஒரு தங்கச்சி பிறந்திருந்தா அவ கூட இருந்திருந்தா என்ன செய்ய முடியுமோ அதை விட அரும்பணியை அவள் எடுத்துக்கொண்டிருக்கிறாள் ஒரே காரணம் அல்லாவுக்கா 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 மிகப்பெரிய கடினங்கள் இருக்கக்கூடிய அவங்க எல்லாரையும் நினைவு கூர்ந்து நான் துவா செய்யறேன் அல்ல அவங்க எல்லாருடைய கடினங்களையும் நீக்கி எல்லாருடைய ஹலாலான தேவைகளையும் நீ உடனடியாக நிறைவேற்றி தருவாயாக இவர்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து மேலான சன்னத்தில் ஃபிர்தோசை நீ வழங்குவாயாக என்னுடைய துவா இங்கிருந்து துவா செய்யக்கூடிய பாக்கியத்தை வளருமான் தந்திருக்கிறான் சுபகானல்லாம் அத்தாட்சி ஆக்கூடிய இந்த மினார்கள் இதை உங்களுடைய எல்லாருடைய கண்களுக்கும் இதை நான் காட்டுறேன் நிச்சயமாக இந்த வெளிச்சத்தில் நமக்கு அத்தாட்சி இருக்கிறது இறைவன் மிகப்பெரியவன் முகமது நாயம் சல்லாஹ் அலிவாசலம் அவர்களும் அன்னை கதீஜா அவர்களும் நமக்கு மார்க்கத்தை தந்தார்கள் இஸ்லாத்தை தந்தார்கள் தூய்மையை தந்தார்கள் தியாகத்தை தந்தார்கள் என்னை கதீஜா அவர்கள் அல்லாவிடத்திலிருந்து சலாம் பெற்றார்கள் சல்லா ஹலீவ் செல்லம் அவர்கள் உலகத்தின் வெளிச்சமாக இறைவனால் அனுப்பப்பட்டார்கள் இப்போ இந்த காணொலியில நான் பேசின எல்லா சகோதரிகளுக்கும் இத்தனை நான்கு ஆண்டுகளாக என்னை தத்தெடுத்து கொண்டு வளர்த்து கொண்டிருக்கிற எல்லா சகோதரிகளுக்கும் உலகம் முழுக்க என்னை நேசிக்கக்கூடிய எனக்காக துவா செய்யக்கூடிய அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் அல்லா அவர்களின் பாவ மன்னிப்பை தந்து அவர்களுக்கு சன்னத்தில் சிறுதோசை நீ வழங்குவாயாக దేవన్ మిగపెన్